Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் போடுறீங்க. கண்டிப்பாக அந்த கமெண்ட்ஸை படித்து அந்த தகவலை நான் ஒவ்வொரு எபிசோட் வழியாக உங்களுக்கு தரேன். அந்த மாதிரி போன எபிசோட்ல இந்த லலிதா சஹஸ்ரநாமம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்காக, அதை படிக்க தெரியாதவங்களுக்கும் கண்டிப்பாக லலிதா சஹஸ்ரநாமத்தோடைய அருமை பெருமைகள் அதோடைய மகத்துவங்கள் கண்டிப்பாக சேரணும் அப்படின்றதுக்காக லலிதா சப்தநாமாவளி அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு ஒரு எபிசோடா கொடுத்திருந்தேன். அந்த மாதிரி அதுல வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல கொடுத்திருந்தீங்க, அதோட அர்த்தம் சொல்லுங்க அப்படின்னு. கண்டிப்பாக அதோட அர்த்தம் நான் ஒரு எபிசோட்ல உங்களுக்கு நிச்சயமா கொடுக்குறேன். இந்த எபிசோட்ல தினசரி வாழ்க்கையில பெண்மணிகள் ரீசண்டா ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு அம்மையார் என்கிட்ட இதை ஒரு கேள்வியாக கேட்டிருந்தாங்க. அது ஒரு எபிசோட் வழியாக கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால தினசரி வாழ்க்கையில பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நம்ம இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். அந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய தினசரி வாழ்க்கையில பண்ண வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு கட்டாயமாக இருக்கு. அதுல ஒரு வீட்டுல நிம்மதி, மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு வீட்டுக்கு நீங்க போனீங்கன்னா, வீடு வந்து அவ்வளவு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குன்னு மனிதர்களை சொல்றது மாதிரி வீட்டையும் சொல்லுவோம். லக்ஷ்மி கடாட்சம் வீட்டுல நிறைஞ்சிருக்குங்க, அவ்வளவு டிவைனா இருக்கும் உங்க வீடு அப்படின்னு நிறைய பேரு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த வீட்டுல அம்பாள் வாசம் செய்ய வேண்டும் அப்படின்னு ஒண்ணு இருந்தா, அதே மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள நிம்மதி சூழ வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்க நடக்கணும் அப்படின்னு நினைச்சா, வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஸ்பீஷியஸ்னஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எந்த நேரமும் நல்லதே நடக்கணும், கெட்ட சம்பவங்கள் கேட்கக்கூடாது, கெட்டது நடக்கக்கூடாது. வீட்டுக்கு வெளியில போறாங்க ஆபீஸ்க்கு, அவங்களுக்கு நல்லதே, வீடு திரும்பும் பொழுதும் நல்லது நடக்கணும், எப்பயும் நல்லா இருக்கணும், இதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அந்த வீடு நல்லா இருக்கணும்.
அப்போ பெண்மணிகள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. என்ன, ரொம்ப சிம்பிளான டாபிக், ஆனா நிறைய பேரு விட்டுடக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா கோலம் போடுறது. இந்த கோலம் போடுறது அவ்வளவு ஒரு முக்கியமான விஷயமா அப்படின்னு கேட்டா இந்த எபிசோட் முடியற வரைக்கும் பாருங்க. இதுல வந்து ஒரு மகான் இந்த விஷயத்தை பத்தி அற்புதமான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். முதல்ல வீட்டுல தினம் கோலம் போடணுமா? வீட்டு வாசல்ல பூஜை அறையில நிறைய பேரு கோலம் போடுறோம். அதாவது இன்னும் இன்டெப்தா போகணும் அப்படின்னா திங்கக்கிழமைக்கு ஒரு கோலம் இருக்கு, செவ்வாய்க்கிழமைக்கு இது நவக்கிரக கோலம்னு சொல்லுவா. அதாவது திங்கக்கிழமைக்கு பூஜை அறையில ஒரு பலகை வச்சு அதுல வந்து திங்கக்கிழமைக்கு ஒரு கோலம், செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, ஒவ்வொரு நாட்களுக்கும் ஒரு ஒரு கோலம் இருக்கு. ஏன்னா நான் சின்ன குழந்தையா இருக்கிறதுல இருந்து என்னுடைய அம்மா வந்து இந்த கோலத்தை போட்டு நான் பார்த்திருக்கேன். இந்த நவக்கிரக கோலம் பத்தி நான் உங்களுக்கு தனித்துவமா ஒரு எபிசோட்ல கொடுக்குறேன். ஏன்னா அந்த கோலத்துக்குன்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, அதை நீங்க தினம் சொல்லணும். அதனால அது ஒரு தனி எபிசோடா உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ கோலம் போடுறது அப்படிங்கிறது நம்மளுடைய பூஜை அறையில ஒரு பலகை வச்சு நிறைய பேர் ஸ்ரீராம் ஜெயம் எழுதி கோலம் போடுறது அப்படின்றது ஒரு வழக்கம். பூஜை அறையை தாண்டி வீட்டு வாசல்ல போடக்கூடிய கோலங்கள் தினம் போடணுமா அப்படின்னா கட்டாயமா போடணுங்க. இது பெண்மணிகள் இது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா ஆஸ் the technology advances, இப்போ காலங்கள் மாற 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 நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம், நம்மளுக்கு சுலபமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தினம் வாச தெளிக்க வேண்டாம், தினம் கோலம் போட வேண்டாம், நேரம் இல்லை காலம் இல்லை, அதனால ஸ்டிக்கர் வாங்கி நாங்க வீட்டு வாசல் ஒட்டிடுறோம் அப்படின்னு நிறைய பேர் ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க. இது பண்ணலாமா? நிறைய பேர் பெயிண்ட்ல கோலம் போட்டு வீட்டு வாசல் அது பெர்மனண்டா வச்சிருக்கீங்க. இது பண்ணலாமா அப்படின்னா ரெண்டுமே தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்? கோலம்ன்றது சும்மா இப்போ வந்து காலம் மாற மாற ஒரு ஸ்டிக்கர் ஆகவோ ஒரு பெயிண்ட் ஆகவோ மாறலாம். ஆனா கோலத்துக்குன்னு ஒரு தாத்பரியம் இருக்கு இல்லையா? அதுக்கு பின்னாடி ஒரு முக்கியமான ஒரு தாத்பரியம் இருக்கு. என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கிற பெண்மணிகள், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தைகள் இருக்காங்கன்னா அம்மாவும் கோலம் போடலாம். முக்கால்வாசி எல்லா நாட்களும் அம்மா, அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய அந்த தலைவி கோலம் போடுறது அப்படிங்கிறது விசேஷம் இல்லையா? உங்களுடைய பொன் குழந்தைகளை கண்டிப்பா கோலம் போட சொல்லி கொடுங்க. இப்போ இதுல வந்து நம்ம சாக் பீஸ்ல நிறைய பேர் கோலம் போடுறாங்க. பழகறதுக்கு சாக் பீஸ்ல பழகலாம். வீட்டு வாசல்ல சாக் பீஸால கோலம் போடலாமா அப்படின்னா பண்ணக்கூடாது. இப்போ பெண்மணிகள் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க வீட்டு வாசல் தெளிக்கிறீங்களே, அது தெளிக்கும் பொழுது இந்த காலத்துல வந்து இந்த சாணம் வச்சு தெளிக்கணும் இதெல்லாம் முடியாத ஒரு விஷயம். எல்லாருடைய வீட்லயும் மஞ்ச பொடி கண்டிப்பாக இருக்கும்.
டர்மரிக் பவுடர், அந்த மஞ்சள் பொடி என்ன பண்ணுங்க, இத்தினூண்டு ஒரு பிஞ்ச் நீங்க தெளிக்கிறீங்களே, வாசல் தெளிக்கிற அந்த தண்ணியில சேர்த்து அந்த மஞ்சள் பொடி தண்ணியால வாசல் தெளிச்சா அவ்வளவு விசேஷம். ஏன்னா மஞ்சள் அப்படின்றதே ஆஸ்பீஷியஸ். அப்போ வீட்டை வந்து அம்பாள் பாதுகாப்பாக வைப்பாள் அப்படின்றது ஒரு ஐதீகம். இப்போ மஞ்சள் பொடி தண்ணியால நீங்க வாசலை தெளிச்சாச்சு. தெளிச்சதுக்கு அப்புறம் கோலம் போடுறது எதுல போடணும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. கோல மாவு அப்படிங்கிறது நிறைய இடத்துல வருது. அது மட்டு மிக்ஸ் பண்ணி நிறைய பார்ட்டிகல்ஸ் மிக்ஸ் பண்ணி அது ரங்கோலி பவுடர்னு கலர் கலரா வருது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி கலர்ஃபுல்லான கோலம். இது வந்து பண்டிகை நாட்கள்ல நம்ம போடலாம், தினசரி நாட்கள்ல இது போடலாமா அப்படின்னா கூடாது. அப்போ கோலம் போடுறதுக்கு என்ன அப்படின்னா பச்சரிசி மாவால் கோலம் போடுறது தான் விசேஷம். ஏன் இதுக்கு ஒரு தாத்பரியம் இருக்கணும் இல்லையா? மகா பெரியவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, நீங்க பச்சரிசியால கோலம் போட்டு பாருங்களேன், நம்ம வீட்டு வாசல்ல நிறைய குருவிகள், காக்கா, எறும்புகள் முக்கியமா வந்து அந்த பச்சரிசி கோலத்தை சுத்தி அதை அப்படியே சாப்பிடுறத நம்ம பார்ப்போம். எறும்பு தன்னோட மோப்ப சக்தியால் வந்து அந்த கோலப்பொடியை வந்து சாப்பிட்டுட்டு போகும். அதாவது அந்த பச்சரிசி மாவை நீங்க உங்க வீட்டு வாசல்ல பச்சரிசி மாவை தண்ணியில கலந்து கோலம் போட்டு பாருங்களேன், அது அப்படியே ஒட்டிக்கும். அது வந்து மார்க் ஆறதோ எதுவுமே ஆகாது. இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம் இந்த கட்டத்துல, நாங்க வந்து அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோமா, நாங்க வெளிநாட்டுல இருக்கோம், எங்களுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ்னு கிடையாது, எங்களுக்கு வாசல்னு ஒண்ணு கிடையாது, அப்ப நாங்க எப்படி போடுறது? அப்பார்ட்மெண்ட் வெளியில மெயின் கேட்ல போடணுமா அப்படின்னா அங்க போட வேண்டாம். உங்களுக்குன்னு ஒரு வாசல் இருக்கும் இல்லையா? இப்போ எதிர் எதிர் வீடு இல்ல பக்கத்து பக்கத்து வீடு அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு கட்டாயமாக ஒரு இடம் இருக்கும். ரொம்ப விஸ்தாரமா இல்லைனாலும் ஒரு சின்ன இடம் இருக்கும் இல்லையா? அந்த இடத்துல துளி மஞ்சள் தண்ணி தெளிச்சு தினம் பச்சரிசியால கோலம் போடுங்க, ரொம்ப விசேஷம். அப்ப அந்த இடத்துல காக்கா குருவி உள்ள வராது, எறும்பு கட்டாயமா வரும்ல, அந்த எறும்பு வந்து சாப்பிட்டாலே விசேஷம். ஏன்னா காஞ்சி மகா பெரியவா சொல்லியிருக்கா, அந்த பச்சரிசி மாவை ஒரே எறும்பு, நான் சொல்றது 1 மில்லியன் ஆன்சோ இல்ல 100 ஆன்சோ 1000 ஆன்சோ கிடையாது, ஒரே ஒரு எறும்பு அதோட குடும்பம் வந்து சாப்பிட்டா நம்மளுடைய குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டமே இருக்காதாம். எவ்வளவு விசேஷம் பாருங்களேன். அப்போ ஒரு எறும்போட குடும்பம் சாப்பிட்டாலே நம்ம குடும்பத்துக்கு சாப்பாடுக்கு கஷ்டம் இல்லை அப்படின்னா பல எறும்புங்களோட குடும்பம் வந்து அந்த பச்சரிசியை சாப்பிடும், அந்த மாவை. அப்போ சாப்பிட்டா நம்ம எதற்காக சம்பாதிக்கிறோம்? எல்லாரும் பண கஷ்டம் இருக்கலாம், நம்மளுடைய வீட்டுல மன கஷ்டம் இருக்கலாம், ஆனா எல்லாருக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தினால் ஒரு நாளைக்கு சாப்பிடறதுக்கு சாப்பாடு இருக்கு, அதற்கு தானே எல்லாரும் கஷ்டப்படுறோம். அப்ப அந்த சாப்பாடுக்கு கஷ்டமே பட வேண்டாம் அப்படின்னா அந்த கோலம்ன்றது எவ்வளவு முக்கியம்னு நீங்க பாருங்க. தயவு செஞ்சு இந்த கோலம், நான் இன்னும் 2 நாட்களுக்கு முன்னாடி அந்த பெண்மணி கேட்டும் பொழுது நான் சொன்னேன், ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோமா அது பரவாயில்லையா, தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அது வந்து இந்த காலத்துல ஒரு விஷயம் ஆயாச்சு. ஏன்னா எல்லாருக்கும் நேரம் காலம் கிடையாது. அதை பண்ணாம உங்களுக்கு பிடிச்ச கோலம், ஏன்னா நிறைய பேர் இப்போ நிறைய டாபிக் சொல்றாங்க, இப்படி கோலம் போடக்கூடாது, அப்படி கோலம் போடக்கூடாது, அதெல்லாம் கிடையாதுங்க. பச்சரிசி மாவால் உங்களுக்கு பிடிச்ச கோலம் என்ன முடிஞ்ச வரைக்கும் இந்த லிங்க ரூபமாக வரையிறது, சங்கு சக்கரம் வரையிறது, அது மேல கால் வச்சா நம்மளுக்கு ஒரு மனசுக்கு கஷ்டமா இருக்கும். அதனால உங்களுக்கு தெரிஞ்ச கோலங்கள் நீங்க பச்சரிசி மாவால் கண்டிப்பாக உங்களுடைய நிலவாசல்ல போடணும். ஏன்னா நீங்க நினைச்சு பாருங்களேன், நம்ம வீடு கட்டும் பொழுது என்ன பண்ணுவோம், அந்த நிலவாசல்னு கட்டும்பொழுது அந்த ஐம்பொன்கள் எல்லாம் வச்சு பூ போட்டு எல்லாம் போட்டு தானே இந்த பூஜை பண்ணி முதல்ல இந்த நிலவாசல்ன்றது கட்டுறோம். அப்ப அந்த வாசலுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த இடத்துல கோலம்ன்றது தினம் தினம் போடணும். கட்டாயமா பெண்மணிகள் எல்லாம் இந்த எபிசோட் பார்த்து கோலம் போட்டு பாருங்க. அதற்கப்புறம் உங்க வீட்டுக்கு கஷ்டமே வரல அப்படின்றத நீங்க உணர்வீங்க. அந்த கோலத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் உண்டு. இந்த கோலம் போடுறதுல பெண்மணிகளுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. அதற்கான பதிலை நான் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்குறேன். இதே மாதிரி மற்றொரு அற்புதமான ஆன்மீக தகவலோடு அடுத்த எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.